கிறிஸ்தவம் என்பது எப்படி வெளிப்படுத்தப்படுது இன்றைய காலகட்டத்தில்னா, நல்லா பாட்டு பாடணும், நல்லா ஆராதனை பண்ணணும், அபிஷேகத்துல நிரம்பணும், நல்லா மேற்கூரிக்கும் கீழ்கூரிக்கும் குதிச்சு பாடணும், பக்கத்துல இருக்கிறவனை ஏச்சி காலை மிதிக்கணும், தள்ளி விடணும். அதி அபிஷேகம் இல்லாத ஆளையும் நம்ம ஆனால் அவனை பத்தி பிடிக்க வைக்கிற மாதிரி எல்லாம் பண்ணணும். பிரசங்கம் மணிக்கணக்கா கேட்கணும், தலையாட்டணும். அப்பா நான் இன்னைக்கு ஆராதனை முடிச்சுட்டேன்னு போயினேங்கிறாங்க. எப்படி நீ கிறிஸ்தவ? பாட்டு பாட தெரியுமே. எப்படி நீ கிறிஸ்தவ? எனக்கு ஜெபம் பண்ண தெரியுமே. நீ எப்படி கிறிஸ்தவ? நான் பிரசங்கம் பண்ண தெரியுமே. இதெல்லாம் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்குறதுக்கு தானே ஒழிய, இன்னொருத்தவங்க வாழ்க்கைக்கு நீங்க பாடி நீங்க அபிஷேகத்தில் நிரம்பி நீங்க ஆராதனை பண்ணி கொள்கிற காரியங்கள் இன்னொருத்தர் ரட்சிப்புல கொண்டு வர. இப்ப நான் உதாரணம் சொல்றேன். நீங்க ஒருவேளை நான் ஆராதனைக்கு விரோதம் இல்லை, ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆள் தான், அபிஷேகம் தேவை, அனல் தேவை, அந்நிய பாஷை தேவை. இது எதுவுமே இல்லாம கர்த்தர் என்ன செய்ய முடியாது, ஆராதிக்கவே முடியாது. ஒரு ஒரு இமி அளவு கூட ஆண்டவரத்துல எதையும் பெற முடியாது. நல்ல அனல் தேவை. ஆனா இது எல்லாம் என்ன பலப்படுத்தும், இது என்ன பலப்படுத்தும். யாராவது ஒருத்தவங்க கேட்கும்போது நான் நல்ல அபிஷேகம் நிறைஞ்சி ஆவியில நிரம்புங்க, பிரயோஜனம் என்ன? சபையில நீ அந்நிய பாஷையில நிரம்பி குதிப்ப, வெளியில போனா நீங்கள் அந்நிய பாஷையினாலே நிரம்பி அபிஷேகத்தினாலே ஆண்டவரை துதிக்கிறதுனால ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படுமா? யார்கிட்ட ஒரு இயேசுவை பத்தி தெரியாத ஆள்கிட்ட போயிட்டு பிரைஸ் லார்ட், நான் ஒன்றரை மணி நேரம் கூட முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோம் தெரியுமா அப்படின்னா ஒரு சபைக்கு வந்துருவாங்களா? சொல்லுங்க, வந்துருவாங்களா? வருவாங்களா? வர மாட்டேன். நேர் முழங்கால் போட்டேன்னா ரெண்டு மணி நேரம் ஆனாலும் என் முழங்கால மடக்க மாட்டேன், அப்படி ஜெபம் பண்ண பிரைஸ் லார்ட். சரி நானும் சபைக்கு வர வந்துருவாங்களா? அல்லேலூயா. நம்முடைய நம்முடைய செயல்பாடுகள் வெளியில கிறிஸ்தவத்தை காட்டலன்னா நம்ம உண்மையாவே தேவனை பிரதிபலிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்துல தோத்துட்டோம்னு அர்த்தம். நீங்க சபைக்கு வரலாம், ஊழியருக்கு முன்னால, பாஸ்டர்களுக்கு முன்னாடி, சகோதரர்களுக்கு முன்னாடி கை தூக்கி ஆராதிக்கிற எல்லாம் செய்யலாமா? இந்த காரியம் உங்களை தான் பலப்படுத்தும், உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில அனலாக்கி விடும். இன்னும் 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 கர்த்தருக்குள்ள நீங்க நல்லா ஜெபிக்கலாம். ஆனா ஒரு ஆளை தேவனுக்குள்ள கொண்டு வராது, ஒருவனுக்கு முன்னால உங்களை கிறிஸ்தவனா காட்டவும். இது எப்படி மாறும்? உலகத்துல இருக்கிறவங்க நேரா போறாங்க, ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க, ஒரு காவடி எடுக்கிறாங்க, ஒரு இருமுடி கட்டுறாங்க, எதையோ பண்றாங்கல்ல, அதான் நம்ம பண்றோம், அதான் நம்ம பண்றோம். அவன் காவடி தூக்குறான்னா, அவன் இருமுடி கட்டுறான்னா, அவன் அங்க பிரதட்சணம் பண்றான், அவன் அழகு குத்துறான்னா, நான் இங்க பாட்டு பாடுறேன், நான் இங்க ஆராதிக்கிறேன், நான் இங்க துதிக்கிறேன், நான் நிரம்புறேன், எனக்கு அது பெரிய வித்தியாசம் இல்ல. அவன் அழகு குத்துறதுனால நான் எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி, நான் சபைகளில் குதித்து ஆராதிக்கிறதுனால இன்னொருத்தனுக்கு பிரயோஜனம், அது என்னுடைய நல்லது, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நல்லது. நான் என்னை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம், நான் நல்லா வளரலாம். ஆனால் வெளி உலகத்தில் நான் தேவனை காண்பிக்க வேண்டுமானால் என்கிட்ட இருக்கிற சில நடவடிக்கைகள் தான் அவளை கர்த்தருக்குள்ள கொண்டு வந்து சேர்க்குமே ஒழிய என் தனிப்பட்ட சபைக்குள் நடக்கிற காரியங்கள் ஆண்டவருக்குள்ள மக்களை கொண்டு வராது. அல்லேலூயா. அப்ப